தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் தி.மு.க கட்சி அலுவலகத்தில் தருமபுரி மேற்கு மாவட்ட தி.மு.க அவசர செயற்குழு கூட்டம் மாவட்ட அவைத் தலைவர் மனோகரன் தலைமையில் நடந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் வக்கீல் ஆ மணி, மாநில விவசாய அணி துணை செயலாளர் சூடப்பட்டி சுப்பிரமணி, மாவட்ட பொருளாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் தர்மபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி. பழனியப்பன் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், வரும் 17ஆம் தேதி தர்மபுரி மாவட்டத்தில் பல்வேறு திட்ட பணிகளை தொடங்கவும், முடிவுற்ற பணிகளை திறப்பு விழா செய்யவும், மேலும் பல்வேறு நலத் திட்ட உதவிகளை வழங்க வருகை தரவுள்ள தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்தும், மேலும் விழா முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் வக்கீல் கோபால், அடிலம் அன்பழகன், கண்ண பெருமாள், பஞ்சப்பள்ளி அன்பழகன், முனியப்பன், ஆனந்தன், பேரூர் கழக செயலாளர்கள் சீனிவாசன், முரளி, வெங்கடேசன் மற்றும் மாநில, மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட சார்பு அணி அமைப்பாளர்கள் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.